வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு நாம எடுத்திருக்கிற ஆதாரம் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி, ஆனா ரொம்ப ஆழமான பகுதி. நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல கேட்கிற ஒரு கேள்வி, இந்த துன்பம் எங்கிருந்து தான் வருது? இதுக்கு இந்த வரிகள் எப்படி பதில் சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது பார்க்கறதுக்கு ஒரு சில வரிகள் தான். ஆனா மனித அனுபவத்தோட மையத்துல இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்கு இது நேரா பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. இத பத்தி பேச ஆரம்பிச்சா நம்ம சிந்தனை எங்கெல்லாமோ போகும்.
இந்த பகுதி ஆரம்பிக்கிற விதமே ரொம்ப, என்ன சொல்றது, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இன்பத்துக்கு ஏதுவான எந்தையே அகங்காரத்தால் உன்னை புறக்கணித்து என்னை முன்னணியில் வைத்த பொழுதெல்லாம் நான் துன்பத்துக்கு ஆளானேன். இது ஒரு வாக்குமூலம் மாதிரி இருக்கு இல்லையா? எந்த விதமான பூச்சும் இல்லாம நேரடியா விஷயத்துக்கு வருது. சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம்.
இதுல நாம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, துன்பத்துக்கான காரணத்தை இது வெளியில தேடல. முதல் வரியிலேயே பிரச்சனை நமக்குள்ளதான் இருக்குன்னு ரொம்ப தெளிவா சொல்லிடுது. நாம பொதுவா என்ன பண்ணுவோம்? கஷ்டம் வந்தா காரணம் அவங்க தான், இந்த சூழ்நிலை தான் வெளியில கை காட்டுவோம். ஆனா இந்த வரிகள் நம்ம பார்வையை டக்குன்னு உள்பக்கம் திருப்புது. அகங்காரம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்னு சொல்லுது. இதுதான் இந்த டிஸ்கஷனோட மையப்புள்ளி.
அடுத்ததா ஒரு பொதுவான உண்மைய சொல்லுது. துன்பப்படாத மனிதன் உலகில் இல்லைன்னு. இது நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்ற ஒரு வரி. நீங்க யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும் இந்த உணர்வை புரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாரோட அனுபவத்தையும் இத தொட்டு பேசுது.
ஆமா. அது மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்த வரியும் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு காரணம் இல்லாவிட்டால் ஒரு காரணத்தை முன்னிட்டு துன்பம் வருகிறது. இதோட அர்த்தம் என்னன்னா, துன்பம்ங்கிறது அப்பப்போ வர்ற ஒரு விருந்தாளி இல்ல. அது நம்ம கூடவே தங்குறதுக்கு புதுசு புதுசா காரணங்களை தேடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பணப்பிரச்சனைன்னா நாளைக்கு உடம்பு சரியில்லாம போகும், அடுத்த நாள் உறவுல சிக்கல் வரும். காரணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த துன்பம்ங்கிற உணர்வு மட்டும் தொடர்ந்துட்டே இருக்கும்.
அப்போ நாம நம்மளோட முழு சக்தியையும் அந்த வெளிப்படையான காரணங்களை சரி பண்றதுலயே செலவு பண்றோம். ஆனா இந்த டெக்ஸ்ட் என்ன சொல்ல வருதுன்னா, நீங்க ஒரு கதவை அடைச்சா துன்பம் இன்னொரு ஜன்னல் வழியா உள்ள வந்துடுங்கிற மாதிரி இருக்கு.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட மைய வாதம். அதனாலதான் அடுத்த வரியில ரொம்ப தெளிவா அடிச்சு சொல்லுது, அக்காரணங்கள் எல்லாம் அகங்காரம் என்னும் மகா காரணத்தில் அடங்கி விடுகின்றன. மகா காரணம், the ultimate cause. இது நம்ம சிந்தனையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். நாம பிரச்சனைகளோட கிளைகளை வெட்டிட்டு இருக்கோம். ஆனா இது ஆணி வேற பார்க்க சொல்லுது. அந்த ஆணி வேர் தான் அகங்காரம்.
சரி, இங்க அகங்காரம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம பேச்சு வழக்குல அவனுக்கு ரொம்ப அகங்காரம்னு சொன்னா திமிரு, பெருமை, கர்வம்னு எடுத்துக்கிறோம். இங்கேயும் அதே அர்த்தம் தானா, இல்ல இதை விட ஆழமான மீனிங் ஏதாவது இருக்கா?
இங்க அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. திமிரு, கர்வம் இதெல்லாம் அகங்காரத்தோட வெளிப்பாடுகள், அவ்வளோதான். அகங்காரத்தோட உண்மையான அர்த்தம் அந்த முதல் வரியிலே இருக்கு. உன்னை புறக்கணித்து என்னை முன்னணியில் வைத்தபோது.
அதாவது பிரபஞ்சத்தோட மையத்துல ஒரு உயர்ந்த சக்தி இருக்குங்கிறத மறந்துட்டு அந்த இடத்துல நான்ங்கிறத வைக்கிறதா அகங்காரம். நான் செய்யறேன், என்னால தான் இது நடந்துச்சு, எனக்கு இது வேணும், என்னோட வெற்றி, என்னோட தோல்வின்னு எல்லாத்துக்கும் தன்னை மையமா வைக்கிற மனநிலை தான் அது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ சுயமரியாதை, தன்னம்பிக்கை இதெல்லாம் கூட அகங்காரம் தானா? நம்மள நாமே மதிக்கிறது தப்பா? ஒருத்தர் தன்னோட திறமை மேல நம்பிக்கை வைக்கிறது கூட துன்பத்துக்கு வழிவகுக்குமா? ஏன்னா என்னை முன்னணியில் வைக்கிறதுன்னு சொன்னா அது ஒரு ஹெல்தி செல்ஃப் எஸ்டீம் மாதிரி கூட தோணலாமே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் நிறைய பேர் குழம்பிக்கிற இடம். இந்த டெக்ஸ்ட் சொல்ற அகங்காரம் வேற, நீங்க சொல்ற ஆரோக்கியமான சுய உணர்வு, அதாவது அ சென்ஸ் ஆஃப் செல்ஃப், அது வேற. ஒரு வேலையை நல்லா செய்யறதுக்கு நமக்கு ஒரு சுய உணர்வு தேவை. நம்மளோட பலம் பலவீனம் தெரியணும். அது ஒரு கருவி மாதிரி. ஆனா அகங்காரங்கிறது என்னன்னா, அந்த நான்கிற உணர்வு ஒரு கருவியா இல்லாம நம்ம எஜமானா மாறிடுறது. நான் தான் எல்லாம், என்னை தவிர வேற எதுவும் முக்கியம் இல்லைங்கிற நிலைக்கு போறது. ஆரோக்கியமான சுய உணர்வு என்னால இந்த வேலையை நல்லா செய்ய முடியும்னு சொல்லும். அகங்காரம் நான் மட்டும்தான் இந்த வேலையை நல்லா செய்ய முடியும், மத்தவங்க செஞ்சா அது சரியா வராதுன்னு சொல்லும். அந்த வித்தியாசம் புரியுதா?
ஓகே, இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்கு. அதாவது நம்மள ஒரு கருவியா பார்க்காம நாமளே பிரபஞ்சத்தோட மையம்னு நினைச்சுக்கிற நிலைதான் அகங்காரம். ஒரு நல்ல காரியம் செஞ்சா கூட நான் தான் இத்தனை பேருக்கு உதவினேன்னு நினைக்கிறது கூட இந்த வகையில வரும் இல்லையா?
கண்டிப்பா, நிச்சயமா. செயல் நல்லதா கெட்டதாங்கிறத விட அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற நான்கிற உணர்வு தான் முக்கியம். நான் செய்கிறேங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் அதோட விளைவுகளான பாராட்டுக்கும் விமர்சனத்துக்கும் நாம கட்டுப்பட்டிருப்போம். பாராட்டு வந்தா சந்தோஷம், விமர்சனம் வந்தா துன்பம். அதனால மனசோட நிலை தான் இங்க ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த டெக்ஸ்ட் பிரச்சனைய மட்டும் சொல்லாம தீர்வையும் ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லுது. அகங்காரத்தை அடியோடு அகற்றியவனுக்கு அணுவளவும் துன்பமில்லை. கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா?
அது ஒரு முழுமையான நிலை, ஒரு ஐடியல் ஸ்டேட்னு சொல்லலாம். அதை அடையிறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா இந்த டெக்ஸ்ட் அங்கதான் தாயுமானவரோட ஒரு பாடலை மென்ஷன் பண்ணுது. அது இந்த தத்துவத்தை வெறும் அறிவுபூர்வமா பார்க்காம உணர்வுபூர்வமான ஒரு உருவகமா மாத்துது.
ஆமா, அந்த வரிகள் ரொம்ப ஆழமானவை. ஆங்காரம் என்னும் மத யானை வாயில்கரும்பாய் ஏங்காமல் எந்தையருள் எய்து நாள் என்னாளோ. இந்த உருவகம் ரொம்ப தீவிரமா இருக்கு. ஆங்காரம் என்பது ஒரு மத யானையோட ஒப்பிடுறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா? எது யானை, எதுக்கு கரும்பு?
நிச்சயமா. இங்க ஆங்காரம் தான் அந்த மதம் பிடிச்ச யானை. சாதாரண யானை இல்ல, மதம் பிடிச்ச யானை. அதோட குணம் என்ன? அதுக்கு கட்டுப்பாடு கிடையாது, கணிக்க முடியாத சக்தி இருக்கும். அது போற வழியில எல்லாத்தையும் அழிச்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம பகுத்தறிவு, நல்ல எண்ணம், தீர்மானம் எதுவுமே நிக்காது. நம்ம அகங்காரம் உச்சத்துக்கு போகும்போது அது நம்ம கட்டுப்பாடு மீறி இப்படிதான் செயல்படும்.
அப்போ அந்த யானையோட வாயில மாட்டின கரும்பு நான் தான்.
கரும்பு இனிப்பானது, ஆனா ரொம்ப பலவீனமானது. அந்த யானை வாயில அது சிக்கும்போது என்ன ஆகும்? நசுங்கி பிழியப்பட்டு சாறு எடுக்கப்பட்டு சக்கையாகிடும். அகங்காரத்தோட பிடியில நாம சிக்கும்போது நம்ம நிலை இதுதான்னு இந்த உருவகம் காட்டுது. அந்த ஏங்காமல்ங்கிற வார்த்தை அந்த வலியையும் கயிறு நிலையையும் காட்டுது.
சரியா சொன்னீங்க. இந்த உருவகத்துல ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. இந்த மதம் பிடிச்ச யானையோட நம்ம சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. அது முட்டாளத்தனம். நம்ம சக்தி அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப நம்பிக்கையற்ற ஒரு நிலை மாதிரி தெரியலையா? ஒரு பக்கம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு மத யானை, இன்னொரு பக்கம் நசுங்கிறதுக்கு தயாரா இருக்கிற கரும்பு. அப்ப நாம தோத்து போறதுக்கு மட்டும்தான் பிறந்தோமா? இதுல இருந்து வெளியே வர வழியே இல்லையா? இது ரொம்ப என்ன சொல்றது, ஃபேட்டலிஸ்டிக்கா, அதாவது விதி இப்படிதான் ஏத்துக்கோன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
நல்ல கேள்வி. முதல் பார்வையில அப்படிதான் தோணும். ஆனா அந்த பாடலோட இரண்டாம் பகுதி தான் இதுக்கான வழியை காட்டுது. அது சண்டை போட சொல்லல, சரணடைய சொல்லுது. எந்தை அருள் எய்து நாள் எந்நாளோ, அதாவது என் தந்தையின் அருளை பெறும் நாள் எப்ப வருமோன்னு ஏங்குது. இங்கதான் முக்கியமான திருப்பம் இருக்கு. அகங்காரத்தை நம்ம சக்தியால ஜெயிக்க முடியாது. நான் அகங்காரத்தை அழிக்கிறான்னு சொன்னாலே அதுல ஒரு நா வந்துடுது. அத அகங்காரத்தை கொண்டே அகங்காரத்தை வெட்ட முயற்சி பண்ற மாதிரி. அது நடக்காது. அப்போ சரணாகதி தான் வழின்னு சொல்றீங்களா? என்னால இந்த யானையை ஒன்னும் பண்ண முடியாது, நீ தான் காப்பாத்தணும்னு ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட கேக்குற மாதிரி இருக்க. அதேதான். அது பலவீனத்தோட அடையாளம் இல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான செயல். நம்மளை விட பெரிய ஒரு சக்தி கிட்ட நம்மள ஒப்படைக்கும் போது அந்த யானையோட பிடி தானா தளரும். அந்த அருள் கிடைக்கும்போது அகங்காரங்கிற யானை இயல்பா சாந்தமாயிடும் அல்லது மறைஞ்சிடும். இதுதான் இதோட உட்பொருள். நம்மளோட போராடுற சக்தியை விட்டுட்டு நம்புற சக்தியை பயன்படுத்த சொல்லுது.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு சராசரி மனுஷனுக்கு, அன்றாட வாழ்க்கையில ஆபீஸ் டென்ஷன், குடும்ப பிரச்சனைன்னு ஓடிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு இந்த சிந்தனை எப்படி உதவும்? எல்லாரும் தத்துவவாதியா இருக்க முடியாதே.
நீங்க ஒரு துன்பத்தை, ஒரு மன அழுத்தத்தை, ஒரு கோபத்தை உணரும்போது அதோட வெளிப்படையான காரணத்தை மட்டும் பார்க்காதீங்க. உதாரணத்துக்கு ஆபீஸ்ல உங்க மேலதிகாரி எல்லார் முன்னாடி உங்களை திட்டிட்டார்னு வச்சுப்போம். உங்களுக்கு பயங்கர அவமானமா கஷ்டமா இருக்கு. காரணம் அந்த அதிகாரின்னு நாம நினைப்போம். ஆனா ஒரு நிமிஷம் நிறுத்தி இந்த டெக்ஸ்ட் சொல்ற மாதிரி யோசிச்சு பார்க்கலாம். இதுல என் அகங்காரத்தோட பங்கு என்ன? நான்கிற உணர்வு எங்க அடி வாங்குச்சு? என் மரியாதைக்கு களங்கம் வந்துருச்சுன்னு நான் ஏன் இவ்ளோ பாதிக்கப்படுறேன்? இந்த சூழ்நிலையில நான் என்ன எங்க முன்னிறுத்தினேன்னு யோசிக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு அவமானம் நடக்கும்போது அவர் யாரு என்ன இப்படி சொல்றதுக்குங்கிற எண்ணம் தான் முதல்ல வரும். அதுதான் அந்த மத யானையா இருக்கும் போல.
கரெக்டா புடிச்சிங்க. அதுதான் அந்த யானை. இந்த கேள்வி கேட்கறது உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிறதுக்கு இல்ல, எல்லாம் ஏன் தப்புன்னு நினைக்கிறதுக்கு இல்ல. இது ஒரு சுய விழிப்புணர்வுக்கான வழி.
பிரச்சனையின் மூலத்தை வெளியில இருந்து உள்ளுக்கு மாத்தும்போது அந்த சூழலை நீங்க பார்க்கற விதமே மாறிடும். காரணம் வெளியில இருக்கிற வரைக்கும் நம்ம கையில கண்ட்ரோல் இல்ல. ஆனா நம்ம துன்பத்துக்கு ஒரு காரணம் நம்ம அகங்காரத்தோட ரியாக்ஷன் தான்னு புரிஞ்சுக்கிட்டா கண்ட்ரோல் நம்ம கைக்கு வருது. நம்ம ரியாக்ஷனை, நம்ம மனநிலைய நம்மால மாத்திக்க முடியும்.
அப்போ மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றதை விட நம்ம அகங்காரத்தோட எதிர்வினைய கவனிக்க ஆரம்பிச்சா துன்பத்தோட தீவிரம் குறையும்னு சொல்றீங்க. இது ஒரு பெரிய ஷிஃப்ட் தான்.
நிச்சயமா. இது ஒரே நாள்ல நடக்காது. ஆனா கவனிக்க ஆரம்பிக்கிறது தான் முதல் படி. அந்த யானை எப்போவெல்லாம் கோவப்படுது, எப்போவெல்லாம் மதம் பிடிக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சாலே அதோட பாதி சக்தி குறைஞ்சிடும்.
இந்த உரையாடல்ல சுவாமி சித்பாவனந்தரோட சில வரிகளை வச்சு எவ்வளவு ஆழமா போக முடிஞ்சதுன்னு ஆச்சரியமா இருக்கு. துன்பம்ங்கிறது உலக பொதுவானதுன்னும் அதுக்கு உண்மையான மூல காரணம் வெளியில இல்ல, நமக்குள்ள இருக்கிற தன்னை முன்னிறுத்தும் அகங்காரம்தானும் பார்த்தோம்.
ஆமா, அந்த அகங்காரத்தை முழுசா நீக்கிறது தான் முழுமையான விடுதலைக்கான வழின்னும், அந்த நிலையை அடையறதுக்கு தாயுமானவரோட மத யானை உருவகம் எப்படி சரணாகதி தத்துவத்தை ஒரு சக்தி வாய்ந்த வழியா காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை.
இந்த ஆதாரம் ரெண்டு நிலைகளை தெளிவா காட்டுது. அகங்காரம் இருந்தா துன்பம், அது இல்லைன்னா துன்பம் இல்லை. ஆனா நம்ம எல்லாரும் இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பயணத்துல தான் இருக்கோம். அந்த மத யானையை ஒரே நாள்ல அடக்க முடியாது. அப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த உரையாடல்ல இருந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகணும்னா அது என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்மளோட நவீன கால சிந்தனையான செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நம்ம கேள்வி கேட்கலாம். நாம நம்மள மேம்படுத்திக்கிறோம், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறோம், நம்ம வெற்றிகளை கொண்டாடுறோம், இதெல்லாம் நல்லதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, நாம உண்மையிலேயே நம்மள மேம்படுத்திக்கிறோமா, இல்ல அந்த மத யானைக்கு நல்ல தீனி போட்டு இன்னும் பெருசா வளர்க்குறோமா? இந்த டெக்ஸ்ட் சொல்ற உண்மையிலே புரட்சிகரமான யோசனை என்னன்னா, மகிழ்ச்சிக்கான பாதை சுய மேம்பாடு இல்ல, அது சுய மறைத்தலாக இருக்கலாம். நான் என்பதை பெருசாக்குறதுக்கு பதிலா அதை கரைக்கிறது. அது உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கும்னு ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. ஒரு விவாதத்துல உங்க கருத்தை நிரூபிச்சே ஆகணுங்கிற உந்துதலை கைவிடுறதா இருக்கலாம். யாராவது பாராட்டும் போது அந்த புகழ மனசுக்குள்ள எடுத்துக்காம அது அப்படியே கடந்து போறதா இருக்கலாம். இதுதான் அந்த யானையோட மதத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிற தினசரி பயிற்சி. அந்த பயிற்சியை பத்தி சிந்திச்சு பாருங்க.